2024 புது வருஷம் பிறந்த இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் அழியிறதுக்குரிய வாய்ப்பு இந்த என்னென்னா, இந்த ஜப்பான்லலாம் பார்த்தீங்கன்னா சுனாமி வருது, சைனாவில் அதுக்கு அடுத்து வரப்போகுது. இது வந்து உலகம் எதை நோக்கி செல்கிறது என்று சத்தியமாக தெரில. புது வருஷத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வந்தால் கூட சரின்னுலாம், வருஷம் பிறந்த முதல் நாள்லேயே வந்து ஜப்பானில் அழிவு, இன்னும் வந்து சைனாவில் மிகப்பெரிய அளவில் பேரழிவு காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலையுமே அவங்க நமக்கு பாதிப்பு இருக்கா இல்லையான்னு தெரில. இருந்தாலும் கடலோர மாவட்டத்தில் உள்ள மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. உலகத்தினுடைய இயற்கையை யாருனாலையும் எந்த நேரத்திலையும் தடுக்க முடியாது. உலகம் அழியுமே ஆனால் அது அழிஞ்சு தான் ஆகும். அதை யாரும் வலை போட்டு இழுத்துலாம் நிப்பாட்ட முடியாது. ஸோ நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். அதே நேரங்களில் மற்ற அந்த ஜப்பான்லேயும் சைனாலேயும் அழிவு ஏற்பட போகிற அந்த நேரங்களில் தயவு செய்து மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பான இடங்களில் இருங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்துக்கங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய பேரழிவு வர காத்துட்ருக்கு. ஸோ அந்த அழிவுலேருந்து அந்த மக்கள் வந்து மீளணும். அதை வந்து அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். அதே போல் என்னை சார்ந்த மாணவர்களும் அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். அவங்களுக்கு எந்த விதமான ஒரு தீய செயலும் அதில் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்களும் சேஃபாக இருங்க. Thank you.